இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய ஆசீரும் அருளும் நிறைவாக இருக்க இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமே மூவொரு கடவுளுடைய பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். மூவொரு கடவுளுடைய பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள், தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். நாங்கள் எப்பொழுதெல்லாம் தந்தை, மகன், தூய ஆவி என்று சொல்லி மூவொரு கடவுளை எங்களுக்குள் நிலை கொள்ள அழைக்கின்றோமோ அப்பொழுதே தந்தை, மகன், தூய ஆவியானவருடைய செயற்பாட்டுக்குள் நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம், எங்களை விட்டு கொடுக்கின்றோம், தூய ஆவியுடைய செயற்பாட்டுக்குள் எங்களை இட்டுச் செல்லுகின்றோம். மூவொரு கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. தூய பவுல் அடிகளார் எங்களை பார்த்து கேட்கின்றார், உங்களுடைய உள்ளங்கள் ஒவ்வொன்றும் தூய ஆவியார் குடிகொள்ளும் ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா? தூய ஆவியார் குடிகொள்ளுகின்ற ஆலயம்தான் எங்களுடைய உள்ளம். எங்கே தூய ஆவியார் குடிகொண்டிருக்கிறாரோ அங்கேதான் தந்தையாகிய இறைவனும் இருப்பார். தூய ஆவியும் தந்தையாகிய இறைவனும் எங்கே இருக்கிறார்களோ அங்கேதான் இறைமகனாகிய கிறிஸ்துவும் இருப்பார். மூவொரு கடவுள் ஒரே ஆட்களாக எங்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு நாளை தொடங்குகின்ற பொழுது, ஒரு செயற்பாட்டை தொடங்குகின்ற பொழுது, பல பல நிகழ்வுகளை நாங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது நாங்கள் முதலாவதாக அழைப்பது தந்தை, மகன், தூய ஆவியை. எப்பொழுதுமே நாங்கள் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமீன் என்று சொல்லித்தான் எங்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய செயற்பாடுகள் எல்லாம், எங்களுடைய கடமைகள் எல்லாம், எங்களுடைய பொறுப்புகள் எல்லாம், எங்களுடைய சேவைகள் எல்லாம், நாங்கள் செல்கின்ற இடங்கள் எல்லாம், எங்களுடைய குடும்பங்கள் எல்லாம், சமூகங்கள் எல்லாம், குழுமங்கள் எல்லாம் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், இயக்கப்பட வேண்டும், ஆட்கொள்ளப்பட வேண்டும். இதைத்தான் இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். நாங்கள் திருச்சபைக்குள் அழைக்கின்ற பொழுது, இறை அரசுக்குள் அழைப்பு பெறுகின்ற பொழுது, தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் நான் உன்னை கழுவுகின்றேன் என்று சொல்லி ஆண்டவர் எங்களை தன்னுடைய அரசுக்குள் எங்களை அழைத்து நிற்கின்றார். அழியாத முத்திரை திருமுழுக்கு, அழியாத முத்திரை என்னும் திருமுழுக்கின் மூலமாக தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆண்டவர் எங்களை இறை அரசுக்குள் அழைத்திருக்கின்றார். ஆகவேதான் நானும் நீங்களும் எப்பொழுதுமே தந்தை மகன் தூய ஆவியானோருடைய அருளிலும் ஆசீரிலும் நிலை பெற்று வாழ இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். தந்தை மகன் தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் அன்பும் பாசமும் நேசமும் உங்கள் அனைவரோடும் இருக்க ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். உங்கள் அனைவருக்கும் மூவொரு கடவுளுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். மூவொரு கடவுளுடைய செய்தியை எடுத்துச் செல்லுவோம், எடுத்துக் கொடுப்போம். எவ்வாறு மூவொரு கடவுள் ஒன்றாய் இருக்கிறார்களோ அதே போன்று நாங்களும் ஒன்றிப்பிலே ஒற்றுமையிலே நாங்கள் வாழ்ந்து மகிழ்ச்சி கொள்ளும் உள்ளங்களாக மாற்றம் வர இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.